ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சண்டே வந்து காலையில் நானும் என் ஹஸ்பண்டும் மார்க்கெட் போயிட்டு மீனுங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். எங்கள் ஷேடா பாப்பாவுக்கும் எனக்கும் சிக்கன் வாங்கிட்டு வந்தோம். எனக்கு சிக்கன் சாப்பிடணும் போல் இருந்ததுனால அதை கட்டியாக கிரேவி செஞ்சேன். சங்கரா மீனை வந்து குழம்பு வச்சுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஆல்ரெடி மீனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு புளி தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய் விட்டு நான் அந்த மீனை எப்பயுமே ஊற வச்சுருவேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு செய்ய ரெடி பண்ணுறப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் பெப்பரை வந்து தட்டி போட்டுட்டு அதில் வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா கிரேவியாக வர்ற மாதிரி வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் வத்தத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மசால் தூள் இது எல்லாமே போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். மீன் வந்து ஆல்ரெடி அது புளி தண்ணியிலையும் ஊற வச்சுருப்பேன், உப்பும் போட்டிருப்பேன் அதில். அதுக்கு தகுந்த மாதிரி இதில் உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் தேவைக்கு ஆட் பண்ணிக்கிடுவேன். அந்த எல்லா மசாலெலாம் போட்டு பரட்டி விட்றப்போ அந்த தண்ணியை மட்டும் ஊற்றுவேன். மீன் வந்து எப்பயுமே மீன் குழம்பு செய்கிறப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மசாலெலாம் கொதித்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர டைம் தான் நம்ம மீனை போடணும். ஃபஸ்ட்டே மீன் வந்து தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், லாஸ்ட்டாக இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து இருக்குது பாருங்கள், அந்த டைமில் தான் மீனெல்லாம் ஆட் பண்ணணும். அப்படின்னா தான் நம்ம வந்து லைட்டாக பரட்டி விட்டால் போதும், இல்லைன்னா மீன் வந்து ஃபுல்லாக உடஞ்சிரும், அதுக்கப்புறம் சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அந்த மாதிரி மசாலெலாம் கொதித்து நல்லா வர்ற டைமில் பார்த்து மீனை போட்டோம்னா மீன் கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். லைட்டாக தான் பரட்டி விடணும். அப்புறம் நான் கொஞ்சம் இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுவேன். தேங்காய் அரைச்சி ஊற்றாமையும் பண்ணலாம். நாங்கள் எப்பயுமே தேங்காய் அரைச்சி ஊற்றிடுவோம். இப்போ நைட்டே காலி பண்ணுற மாதிரி இருந்தால் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இல்லை மறுநாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தேங்காய் ஊற்றக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற டைம் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் மல்லித்தழை தூவி விட்டால் மீன் குழம்பு, சங்கரா மீன் தான் எப்பயுமே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த குழம்பு வச்சாச்சு. இப்போ அது மேலே மல்லித்தழை தூவி விட்டோம்னா சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வறுக்கிறதுக்கு அந்த அயில மீனுன்னு சொல்கிறாங்க, சால மீனான்னு தெரியல, அந்த பொடிசாக இருக்குது அந்த மீன். அந்த மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு குறுக்கு குறுக்காக லைட்டாக கோடு போட்டு அது கூட வந்து மசால் வத்தத்தூள், மஞ்சத்தூள், பெப்பர் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு காரத்துக்கு வத்தத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் போட்டு கொஞ்சம் கேசரி பவுடர் கலருக்கு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவைக்கு பார்த்து போட்டுக்கணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் ஆக்கிட்டு எல்லாத்துலேயும் நல்லா தடவி வச்சிட்டோம்னா அது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும் அந்த மீனில். நான் அதுக்குள்ளே இந்த சிக்கன் கிரேவி எனக்கு செய்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறேன். சிக்கன் கிரேவி வந்து எப்பயும் போல் தான் ஆஸ் யூஷுவல் எண்ணெய் ஊற்றிட்டு மசாலா ஐட்டம் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் வதக்கிறப்பவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி பழம், உப்பு தேவைக்கு உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு, நான் கொஞ்சம் மல்லி இலையை அப்பயே போட்டு வதக்கிடுவேன் எப்பயுமே. தக்காளியும் நல்லா போட்டு வதக்கிட்டு அது கட்டியாக கிரேவியாக வர்ற டைமில் பார்த்து வத்தத்தூள், மசால் தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதை பெரட்டி விட்டுட்டோம்னா, அதுக்கப்புறம் சிக்கனை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் கிரேவி ரெடி ஆயிடும். அடுத்து ஃபிஷ்ஷையும் வறுத்து எடுத்துட்டேன். Thanks for வாட்சிங்.